ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி எங்கள் வீட்டில் என்ன சமையல்னால் வானல் சாதம். வீட்டில் காய் எதுவுமே இல்லாதப்ப என்னடா சமைக்கிறதுன்னு ஒரு குழப்பமாக இருக்கும். அந்த நேரத்தில் இந்த மாதிரி சாப்பாடு செஞ்சோம்னா நமக்கு சீக்கிரமாக வேலை முடிஞ்சிடும். ஸ்கூலுக்கு பசங்களுக்கு கொடுத்து அனுப்பிச்சிடலாம். ஒரு பாத்திரத்தில் கொஞ்சமாக தண்ணி வச்சு கால்படி கால்படி அரிசிக்கு ஒரு எலுமிச்சம் பழம் சைஸில் புளி போட்டுக்குங்க. நல்லா அந்த சாதத்துக்கு தேவையான அளவு ரெண்டு கை உப்பு வந்து இதிலே போட்டுக்குங்க. கல் உப்பு போட்டுக்கோங்க. அப்போ தான் வந்து திட்டம் தெரியும். கல் உப்பு தான் கொஞ்சம் உரைக்குமே. கல் உப்பு போட்டுக்கிட்டு மஞ்சத்தூள் வந்து கொஞ்சம் அதிகமாக போட்டுக்கோங்க. அப்போ தான் வந்து சாதம் கொஞ்சம் கலர் வந்து எடுப்பாக இருக்குமே. மஞ்சத்தூள் போட்டு தண்ணி வந்து கம்மியாக ஊற்றி வைங்க. ஏன்னா வந்து நம்ம ஆறுன சாதத்தில் சத சதன்னு தண்ணி ஊற்றினோம்னா சாதம் வந்து குழண்ட மாரி ஆகிடும். சிக்கனமாக கரைச்சி ஊற்றி சாதம் கிண்டணுமே. அடுப்பில் கொஞ்ச நேரம் அதை சூடு பண்ணிக்கிங்க. ஏன்னா வந்து சுடு தண்ணினா புளி வந்து சீக்கிரம் ஊறிடும். அது சூடு பண்ணி லைட்டாக ஒரு பக்கம் ஊறிட்டு எடுத்து வச்சுட்டு ரெண்டு கட்டி பூண்டு போடுங்க. கால் படி சாதத்துக்கு ரெண்டு கட்டி பூண்டு போட்டோம்னா தான் நல்லா வாசனையாக இருக்குமே. ரெண்டு கட்டி பூண்டும் உரித்து நசுக்கி வச்சுக்கலாம். டைம் இருக்கவங்க, வீட்டில் இருக்கவங்களாம் முன்கூட்டியே பூண்டெல்லாம் உரித்து ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். எமர்ஜென்சிக்கு வேணும்னா உரித்து தான் ஆகணும். ரெண்டு கட்டி பூண்டும் உரித்து வச்சுக்கிங்க. இந்த மாதிரி சாதம் செய்யும் போது நல்லா வாசனையாக இருக்கும். நமக்கும் டைம் முடிஞ்சிடும். பசங்களும் விரும்பி சாப்பிடுவாங்க. இதை புளி சாதம்னு கூட சொல்லுவாங்க. எங்கள் பக்கம் வந்து வானல் சாதம் அப்படின்னு நாங்கள் சொல்லுவோம். நீங்கள் இந்த சாப்பாடு செய்வீங்களா? உங்கள் உங்கள் சைடில் என்ன இந்த சாதத்துக்கு என்ன பேருன்னு எனக்கு கமெண்ட்டில் போடுங்க. ரெண்டு ஸ்பூன் கடலப்பருப்பு, ஒரு ஆறு ஏழு காஞ்ச மிளகா போடுங்க. ஏன்னா வந்து கால்படி சாதம்னும் போது அவ்வளோ போட்டால் தான் வந்து காரம் எடுப்பாக வருமே. பூண்டை தட்டி வச்சுக்கிட்டேன். ஒரு ஸ்பூன் ஜீரகம் போட்டுக்கோங்க. கருவேப்பிலை எடுத்து வச்சுக்கோங்க. கொத்தமல்லி தழைலாம் அலசி அரிஞ்சு ரெடியாக எடுத்து வச்சுக்கோங்க. பூண்டு நிறைய போட்டால் தான் அந்த சாப்பாடு வந்து வாசனையாக இருக்கும். சாதம் வெந்துருச்சு. நான் வந்து ஒரு தாம்பாள தட்டில் சாதத்தை வந்து ஆற வச்சுக்கிறேன். நல்லா ஆற வச்சுட்டு அப்புறமா வந்து புளி ஊற்றி கிண்டுங்க. அதுதான் வந்து சாதம் வந்து நல்லா ஊறி வருமே. டைம் இருந்துச்சுன்னா ஒரு கால் மணி நேரம் ஊற வச்சுட்டு புளியை ஊற்றி கிளறி அமுக்கி வச்சிடணும். அமுக்கி வச்சுட்டு ஒரு கால் மணி நேரம் ஊறி கிண்டனோம்னா இன்னும் சாதம் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். எனக்கு டைம் இல்லை, பசங்களுக்கு வந்து லஞ்சு கொடுத்து அனுப்பணும். அதனால் வந்து வந்து நான் வந்து ஆற வச்சுட்டு புளியை ஊற்றி உடனே வந்து கிண்டுறேனே. டைம் இருக்கவங்க கொஞ்சம் நேரம் ஊற வச்சு அப்புறமா கிண்டுங்க. சாதம் இன்னும் டேஸ்ட்டாக வருமே. நல்லா புளியை வந்து சிக்கனமாக கரைச்சி ஊற்றுங்க. நிறைய தண்ணி நிறைய தண்ணி ஊற்றி கரைச்சி ஊற்றாதீங்க. ரெண்டு வாட்டி கரைச்சி ஊற்றிக்கிட்டா போதும். கரைச்சி ஊற்றிக்கிட்டு நல்லா ஒரு கரண்டியால், கை மட்டும் சாதத்தில் வைக்கக்கூடாது. கை வச்சோம்னா வந்து சாதம் வந்து கெட்டுடுமே. கரண்டியால் தான் கிண்டணும் எப்போவும். நல்லா கரண்டியால் கிண்டி லைட்டாக அமுக்கி வச்சுக்கோங்க. அமுக்கி வச்சுக்கிட்டு நம்ம ஒரு பக்கம் வாணலை வச்சு நம்ம எடுத்து வச்சுருக்க பொருளெல்லாம் தாளிச்சிக்கலாம். எண்ணெய் ஊற்றி கடுகு போட்டுக்குங்க. ஃபஸ்ட்டு கடலப்பருப்பு போடுங்க. அப்புறமா ஜீரகம் போடுங்க.
அப்புறம் காஞ்ச மிளகா போடுங்க. பூண்டு வந்து கடைசியாக போடுங்க. எடுத்த உடனே ஈரத்தை போட்டுட்டோம்னா எண்ணெயோட சூடு வந்து தணிஞ்சிரும். அதனால் இந்த பொருளெல்லாம் போட்டுட்டு கடைசியாக தான் வந்து பூண்டு போடணும். பூண்டு போட்டு நல்லா வந்து கருவேப்பிலாம் போட்டு நல்லா கிண்டி விடுங்க. சிம்மில் வைங்க, தீஞ்சிரும். நல்லா கிண்டி விட்டுட்டு சிம்மில் வச்சுட்டு சாதத்தை கொட்டுங்க. நம்ம சாதத்தை கொட்டி கிளற வரைக்கும் அடியில் தீயாமல் இருக்கணும். அதனால் சிம்மில் வச்சுட்டு தான் சாதம் கொட்டணுமே. பாருங்க, நல்லா வந்து வதங்குது. கருவேப்பிலை போட்டுக்கிறேன். பாருங்கள், எண்ணெய் வந்து கொஞ்சம் நிறையா ஊற்றணும். சாதம் அப்போ தான் நல்லாயிருக்கும், டேஸ்ட்டாக இருக்கும். மதியானத்துக்கு வந்து கெட்டு போகாமல் இருக்கும். எண்ணெய் நம்ம கம்மி கம்மியாக ஊற்றுனோம்னா, அது மாதிரி தண்ணி வந்து புளியை வந்து அதிகமாக கரைச்சி ஊற்றினாலும் சாதம் வந்து கெட்டுடும். எங்கள் சாப்பாடு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். வீடியோ எப்படி இருந்ததுன்னு சொல்லுங்கள்.